Baakiyalakshmi serial next promo என்ன மாதிரி என்ன ட்விஸ்டாக போகுதுன்னு பார்க்கலாம். ஈஸ்வரி ஃபீல் பண்ணிட்டு உட்காந்துட்டு இருக்கிறத பார்த்தது கோபி வந்து அம்மா அது வந்துன்னு பேசுகிறாங்க. பார்த்துலடா உன் பொண்டாட்டி எப்படி பேசுகிறா, அவகிட்ட ஒரு வார்த்தை கூட எதுக்காக என்னுடைய அம்மாவை இப்படி பேசுகிறேன்னு உன்னால் கேட்க முடியாதில்ல கோபி. அதுவே பாக்கியாவை இருந்திருந்தா என் பேச்சு அவ கேட்டிருப்பா, நான் என்ன வேணும்னு சொன்னனோ அதை செஞ்சிருப்பா, எது வேணான்னு சொல்கிறனோ அதை விட்டுருப்பா. ஆனால் இவ அப்படி கிடையாதுன்றாங்க. அம்மா பாக்கியா மாதிரி யாரும் இருக்க முடியாதும்மா, பாக்கியா வேற ராதிகா வேற, ராதிகா கிட்ட என்னாலே பேச முடியாத போது உங்களால் மட்டும் எப்படி பேச முடியும்? இல்லை நான் ஒரு மாமியாராக இருந்து நான் என்ன சொல்ல வரேன்றதை புரிஞ்சிக்காம அவ இஷ்டத்துக்கு அவ பண்ணா என்ன அர்த்தம்னு சொல்லிட்டு பயங்கர கோவப்பட்டெல்லாம் வந்து பேசிக்கிட்டு இருக்காங்க. நான் இப்போவும் சொல்கிற கோபி, தேவையில்லாத விஷயத்துலலாம் நீங்கள் இன்டர்ஃபியர் ஆகுறீங்க. இந்த குழந்தை வந்து உங்களுக்கு தேவை கிடையாது. இந்த வயசுல குழந்தைய பெற்றுக்கிட்டு என்ன பண்ண போறீங்க? நீங்கள் வந்து குழந்தைய பெற்றுப்பீங்க, அதுக்கப்புறம் அந்த குழந்தை சந்திக்க போகிற விஷயம் இது எல்லாமே நினச்சி பார்க்கணும்ல. உங்கள் இஷ்டத்துக்கு நீங்கள் முடிவு எடுத்துக்கிட்டா எப்படின்னு நல்லா ரொம்ப கோவப்பட்டு பேசுகிறாங்க. அது எனக்கு புரியுதுமா ஆனான்றாங்க. என்ன ஆனா உனக்கு புரியுதுனாலும் அதை நீ புரிய வைக்கிற மாதிரி அவளுக்கு சொல்லியிருக்கணும். அதை விட்டுட்டு தேவையில்லாத விஷயத்த நீங்கள் ஏன் பண்ணுறீங்கன்னு சொல்லிட்டு பயங்கர கோவப்பட்டு பேசிட்டு இருக்காங்க ஈஸ்வரி. ஈஸ்வரி சொல்கிறத கோபி கேட்பாங்களா இல்லையங்கிறத வரப்போகிற எபிசோடில் வெயிட் பண்ணி பார்க்கலாம். Thank you.